Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம், அதுல aadhav arjuna பேசின பேச்சு ரொம்ப ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயம், சைக்கிள்ல வந்து அன்னைக்கு திமுகவுக்கு உதவி செய்தார் vijay அப்படின்னு வாக்கு போடுவதற்காக வரும்போது ஒரு அடையாளத்தை ஓட வந்தார் அப்படின்றது தான் அவரு குறிப்பிடுறார். அதாவது சிவப்பு கருப்பு இருக்கக்கூடிய சைக்கிள் அப்படின்ற மாதிரி. ஆஹ் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கான சரியா தெரியல, அது அதுல நிறைய கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. இருந்தாலும் அவரு அதுதான் ம-, மையப்படுத்தி பேசுறாரு. ஆனா இப்ப சமூக வலைதளங்கள்ல ட்ரோல் ஆகுறது என்னன்னா, டைரக்டர் நெல்சனுக்கு vijay அளித்த பேட்டியில ஏன் நீங்க வந்து ஓட்டு போடும்போது சைக்கிள்ல போனீங்க, ஆனா உங்க வீட்டுலதான் நாலு கார் இருக்குமே அப்படின்னு கேட்கும்போது அவரு சும்மா கீழே இறங்கி வந்தேன், என் பையன் சைக்கிள் இருந்துச்சு, என் பையன் ஞாபகம் வந்தது, சைக்கிள் எடுத்துன்னு கிளம்பிட்டேன், ஆனா அதை வச்சுட்டு எதோ ஓட்டுனாங்க அப்படின்றது சொல்றாரு. அப்ப ஒரு ஒரு பெரிய புரிதலோடு ஒரு திட்டமிட்ட நோக்கத்தோடு அப்படியெல்லாம் அந்த சைக்கிள் எடுத்துட்டு வந்த மாதிரி இல்லைன்றத விஜயே சொல்றாரு அப்படின்னா அதை ஏன் aadhav arjuna அப்படி அதை பெரிதுபடுத்தணும்? தமிழக வெற்றி கழகத்தில் நீங்க பயணிக்கும் போது இந்த மாதிரியான ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அஹ், உரையாற்றும் போது தன்னிச்சையாகவே அவர்கள் பேசுவதை சுயமாக முடிவெடுத்து பேசுவார்களா, இல்ல அதற்கு முன்னாடி ஒரு கலந்துரையாடல் ஏதாவது இருக்குமா, என்ன பேச போகிறார்கள் என்பதெல்லாம் விஜய்க்கு ஏதாவது தெரிவிப்பார்களா?
சார், அதாவது சிறப்பு பொதுக்குழு கூட்டம், இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த மாநாடு, அதுல எல்லாம் வந்து என்ன பேச போறாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து விஜய்கிட்ட காமிக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா அந்த கட்சியோடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஜான் ஆரோக்கியசாமி கிட்ட காமிக்கணும். இன்னும் சொல்ல போனா சில விஷயங்கள் அவர் தான் டிசைட் பண்ணுவார். புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசணும், வேற யாராவது மாவட்ட செயலர் யாராவது பேசுறாங்கன்னா என்ன பேசணும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டது. எந்த தீர்மானத்தை யார் வாசிக்க வேண்டும்? கரூர் குறித்த தீர்மானத்தை மதியழகன் வாசிக்கணும், ஆஹ் முதல்வர்ங்கிற தீர்மானத்தை ஈசிஆர் சரவணன் வாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்தெந்த தீர்மானத்தை யார் வாசிப்பது, எப்படி வாசிப்பது, ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்க சார். ஆனா இவங்க மாவட்ட செயலாளர் பல பேர் உங்களுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கணும், தப்பா சொல்லல, அவங்க யாருக்கும் பெரிய மேடை பேச்சு அனுபவம் எல்லாம் கிடையாது. அதனால சில ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்க, இப்படி ஏற்றி இறக்கி பேசணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா யாராருக்கு என்னென்ன பேசணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்துக்கு ஸ்கிரிப்டும் அவர் தான் எழுதி கொடுப்பார். இவர்னா யாராவது ஆள் வச்சு புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசணும் அப்படிங்கிறத அவர் தான் எழுதி கொடுப்பார். சோ இதுல இதுல ஒரே ஒரு மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா சார், aadhav arjuna வந்து எப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா அவருக்கு ஜான் ஆரோக்கியசாமி ஸ்கிரிப்ட் கொடுக்க மாட்டாரு. அவர் ஓன் ஸ்கிரிப்ட் தான் எழுதி, ஓன் ஸ்கிரிப்ட் அவர் அவரோட வாய்ஸ் ஆஃப் கமெண்ட்ஸ் யாராச்சும் எழுதிட்டு வருவார். எப்படி Twitter க்கெல்லாம் அவங்க பயன்படுத்துறாரோ அதுல ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொல்லுவாரு, பல நேரம் முரண்படுவார். இல்ல சார் நீங்க இதெல்லாம் பேசக்கூடாது, நான் என்ன சொல்றேன்னா அதான் நீங்க பேசணுமே தவிர இல்ல நான் சொல்ற விதத்தை நீங்க பேசணும், நீங்க எழுதுற ஸ்கிரிப்டை பேசக்கூடாதுன்னு சொல்லுவாரு. aadhav arjuna ஜான் ஆரோக்கியசாமி எப்பயுமே ஒரு முட்டல் மோதல் இருந்துகிட்டே இருக்கும். இது எந்த அளவுக்கு உச்சத்துக்கு போன்னு கேட்டீங்கன்னா, முதல் முதலாக aadhav arjuna வந்து இரண்டாம் ஆண்டு விழா அல்லது பொதுக்குழு கூட்டம் அப்ப நடந்துச்சு. அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட aadhav arjuna என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னும் இன்னும் சொல்ல போனா அந்த aadhav arjuna அந்த நிகழ்ச்சிக்கான பணம் பொருளாதாரம்லாம் அவர் தான் கொடுக்குறாரு, அவர் தான் ஸ்பெண்ட் பண்றாரு. நான் ஒரு ஸ்டேஜில் இல்லைங்க நான் வரலங்க, அந்த ஈவெண்ட்டுக்கே நான் வரலங்க, நீங்க என்ன எல்லாமே கூட நிகழ்ச்சி நடத்திருங்க அப்படிங்கிறது போறாரு. vijay அவர்கள்ட்ட போது இந்த பஞ்சாயத்து ஆகுது. அதுக்கு பிறகு vijay சரி சரி போ பேசிட்டு போறாரு ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பேசினார். மதுரை மாநாட்டிலும் இந்த பஞ்சாயத்து மறுபடியும் வருது. அந்த நேரத்துல புஸ்ஸி ஆனந்தும் சரி ஜானகிசும் சேர்ந்து சில நேரம் அவங்க எப்படி கிடையாது, அந்த கட்சியில வந்து எந்த நேரத்துல யாரெல்லாம் சேர்த்துக்கணும், எந்த நேரத்துல யாரை கழட்டி விடுது அப்படின்னு அவங்க ஒரு அஜெண்டாவோட இருப்பாங்க. அந்த நேரத்தில் சேர்ந்து எப்படி விக்கிரவாண்டியில vijay அப்படிங்கிற ஒருவர் மட்டும்தான் வெளியே தெரிந்தாரோ அதே மாதிரி மதுரை மாநாட்டில் vijay என்ற ஒரு நபர் ஒரு நபர் மட்டும் தான் தெரிய வேண்டும். அதனால நீங்க பேசக்கூடாது, இல்ல மீறி பேசுனீங்கன்னா மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கட் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க சார், அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் முதல் முதலாக அங்கேதான் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் பொது மேடையில சந்திக்கிறாங்க, நமக்கு தெரியும். அன்னைக்கு பேசுற ஸ்பீச்சை கம்பேர் பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட aadhav arjuna இருபத்தி நான்கு இடங்கள் பேசினார். நான் பல நேரங்கள் இப்படி சொல்லியிருக்கேன், அந்த ஈவெண்டோட ஹீரோ வந்து aadhav arjuna தான், vijay வந்து செகண்ட் ஹீரோ தான் அந்த ஈவெண்ட்ல ஆக்ட் பண்ணாரு அப்படின்னு நான் சொன்னேன். பன்னெண்டு நிமிஷம் தான் vijay பேசினாரு. அவர் கூட vijay பல விஷயங்களை தொடரலன்ட்டு அன்னைக்கு முழுக்க முழுக்க அதற்கு பிறகு வந்த பேசுபொருள் விவாதங்கள் எல்லாமே aadhav arjuna என்ன பேசுறோம் அப்படிங்கிற மையத்தை வச்சுதான் போச்சு. சோ அதனால ஜான் ஆரோக்கியசாமி எப்பொழுதுமே வந்து இல்ல aadhav arjuna இதை பேசாதீங்க அதை பேசாதீங்க, பல நேரங்களில் இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் நீங்க இது இது நீங்க சொல்லக்கூடாது நாம சொல்லணும்னு பல நேரங்களில் முரண்கள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். இப்பொழுதும் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்கிரிப்ட்ங்கிறது அவர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வர்றதா. ஆனா இன்னைக்கும் ஜான் ஆரோக்கியசாமி அதை முழுக்க தடுக்கக்கூடிய நிலையில இருக்காருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து புஸ்ஸி ஆனந்த் எப்படி காலி பண்றதுன்னு அந்த இடத்துல இருக்கிற காரணத்தினால aadhav arjuna அதை பேசிட்டு போறாரு, நம்ம ரொம்ப போய் ரெஸ்ட்ரிக்ஷன் போட வேண்டாம், நம்ம vijay சாருக்கு என்ன ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்போமோ அதை எழுதி கொடுத்துருவோம், அவர் அதை முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணுவார், முடியாத பார்த்து படிச்சிருவாரு, நம்ம ஆதவ் அர்ஜுனாக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டாம், எது வேணாலும் பேசிக்கிறோம்னா அவருக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துறாரு. இது ஆனா விஜய்க்கு தெரியுமா aadhav arjuna இதான் பேச தெரியுமா? நிச்சயமா தெரியாது. இந்த முட்டல் முதல்ல எப்ப நடக்குது, எப்ப பஞ்சாயத்து ஆகும்னா aadhav arjuna போய் vijay சொல்லி சார் நான் சொல்றது கேட்க மாட்டேங்கிறாரு சார், நீங்க தான் பஞ்சாயத்து பண்ணி வைக்கணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போதுதான் vijay என்ன பேச போறான்னு கண்டென்ட் கேட்பாரு. அது வரைக்கும் விஜயோட நோக்க மைண்ட் என்ன இருக்குன்னா, ஐயோ நம்ம கண்டென்ட் நம்ம ஒழுங்கா டெலிவர் பண்ணணும், நம்ம எந்த இடத்துல ஏத்தி இறக்கி பேசணும், நம்ம எந்த இடத்துல கரெக்டா மனப்பாடம் பண்ணணும், எதை வந்து பார்த்து படிக்கணும் அப்படிங்கிறதா அவரோட மைண்ட் முழுக்க முழுக்க இருக்கின்ற காரணத்தினால அவர் மத்தவங்க என்ன பேசலாம் பத்தி கண்டுக்க மாட்டாரு, அதை பத்தி பெருசா கேர் பண்ணிக்கவே மாட்டாரு. யாரும் நம்ம பேசிட்டு போங்கப்பா, நான் என் வேலையை நான் ஒழுங்கா செஞ்சா போதும்பா அப்படிங்கிற இடத்துல மட்டும் தான் அவர் இருப்பார். அதனால இது எப்பொழுதுமே அப்படிதான் இருக்கும். aadhav arjuna இந்த முறையும் அவர் சுயமாக என்ன நினைத்தாரோ அதைத்தான் பேசியிருப்பார். ஆனா பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, aadhav arjuna அவராக அதை எழுதியிருந்தாலும் சரி, அவருக்கு எழுதி கொடுப்பவரும் சரி, பல நேரங்களில் வரலாற்று தரவுகளை தெரியாமல் கண்ணாபின்னான்னு ஏதாவது எழுதி விட்டுறாங்க. அவர் பல நேரம் சொல்றாரு, நான் அம்பேத்கர் படிச்சிருக்கேன், பெரியாரை படிச்சிருக்கேன். முதல்ல நாள் நீ பாத்துக்கலாம், பேட்டிகள் பேனா வச்சிருப்பாரு, அது கூட என்னங்க சிம்பாலிக் ஜெஸ்டர்னா நான் வந்து pen is mightier than sword அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் உண்மையிலேயே பெரிய அறிவாளி மாதிரி தன்னை காண்பித்துக் கொள்ள பல முயற்சிகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார். ஆனால் இதுவரைக்கும் அது வந்து தொலைக்காட்சி பேட்டிகளாக இருக்கலாம், இல்ல யூடியூப் பேட்டிகளாக இருக்கலாம், இல்ல வந்து மாதிரி பொது மேடைகளாக இருக்கலாம், எந்த இடத்திலாவது aadhav arjuna என்ற அறிவாளி வெளிப்பட்டாரா, அல்லது இந்த கட்சிக்கு எல்லாரும் இருக்கிற மாதிரி நிறைய பேர் இங்க தற்கொலைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அது நான் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். aadhav arjuna பேசிய பேச்சுக்கலாம் அதை பயன்படுத்த தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் தான் இப்ப மூத்த தற்கொலை, நான் தான் முட்டாள் அப்படிங்கிற அளவிற்கு தான் ஆதவ் அர்ஜுனோட பேச்சு பொதுவாகவே இருக்கின்றது. எப்பொழுதுமே வந்து தரவுகள் எல்லாரும் தப்பு தப்பா பேசுறாரு, ஏதாவது சமசமமா பேசுறாரு, ஏதாவது வாட்ஸ்அப் வந்து பார்த்துட்டு வந்து இதை பேசுற மாதிரி சில விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. அது அவருக்கு மட்டுமல்ல கட்சிக்கே பெரிய பின்னடைவு ஏற்படுத்துது அப்படிங்கறத vijay புரிஞ்சுக்கிறாருங்கிற தெரியல. ஏன்னா அவர் பேசினாலும் என்ன ஆதவ் அர்ஜுனாவோ இல்ல புஸ்ஸி ஆனந்தோ என்ன பேசினாலும் கடைசியாக யாருக்கு பாதிப்புனா அது vijayக்கு தான் பாதிப்பு.
Aadhav Arjuna இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல பேசினது vijay பேசியதை விட ரொம்ப ட்ரோல் ஆகுது. அது வந்து கான்ட்ரவர்சி, முரண்பாடு, விமர்சனம் எது வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒரு வகையில தவெகவினர் ரொம்ப உற்சாகப்படுத்திருக்குது ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? தரவுகள் தவறாக இருந்தாலும் ஒரு சினிமா பாணியில இல்ல தவெகவினர் உற்சாகப்படுத்தக்கூடிய விஷயத்துல ஆதவ் அர்ஜுனோட பேச்சு சக்சஸ் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
சார், நீங்க முதல்ல இதுக்கு தவெகவினர் அப்படின்னு நீங்க யாரை டிஃபைன் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியோட தான் சார் இந்த பதில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கூட்டத்திற்கு வந்த மாவட்ட செயலாளர்கள், அந்த இணை துணை செயலாளர்கள், பொதுக்குழு கூட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், இவர்கள் ஒரு ஒரு பக்கம். இதெல்லாம் பார்த்து ப்ரமோட் பண்ற தவெகல ஐடி விங்ல இருக்கிற மற்ற அணிகள்ல இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸா இருக்கக்கூடியவங்க, ஆன்லைன்ல இருக்கக்கூடியவங்க, ஆஃப்லைன்ல களத்துல இருக்கக்கூடியவங்க ஒருத்தங்க. இதெல்லாம் தாண்டி எனக்கு வந்து தவெக கட்சிக்கு நான் ஓட்டு மட்டும் போடுவேன், நான் பார்வையாளர் மட்டுமே அப்படிங்கிற மூன்று கேட்டகரி நான் பிரிச்சுக்கிறேன். இதுல நான் சொன்ன முதல் கேட்டகரி, அதாவது அந்த அந்த பொதுக்குழு கூட்டத்தில் உறுப்பினர்களாக நிர்வாகிகளாக இருப்பவர்களும் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸா இருக்கிறவங்களும் உண்மையிலேயே ஆதவ் அர்ஜுனாவை இன்னும் ஒரு பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு விட்டார்களா என்று கேட்டால் அதுவே நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் சொல்றேன், இந்த பொதுக்குழு வரைக்கும் ஆதவ் அர்ஜுனோட செலவு தான். பல நேரம் சொல்லியிருக்கேன், விக்கிரவாண்டி மாநாட்டை தவிர இஃப்தார் நோன்பு, பொதுக்குழு, இரண்டாம் ஆண்டு விழா, அதற்கு பிறகு நடந்த மதுரை மாநாடு எல்லாவற்றுக்கும் செலவு அவர்தான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவுடைய போஸ்டர் நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இப்ப பொதுக்குழுக்கு நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் அடிச்சிருப்பாங்க, சென்னை முழுக்க ஒட்டிருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம். ஏதாவது ஒரு இடத்துல சின்னதா ஒரு ஸ்டாம்ப் சைஸ்ல ஏதாவது போஸ்டர் பார்த்திருப்பீங்களா? பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா இன்னொன்னு, இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு மாவட்ட செயலருக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஊருக்கு வரப்போறேன், ஒரு ஈவெண்ட்டுக்கு வர்றேன்
இல்ல இல்ல ஆதவ் அர்ஜுனா அதை விரும்புறது இல்லையா? நம்ம போஸ்டர்ல என் படம் எல்லாம் வர வேணாம் அப்படின்னு நினைக்கிறாரா?
சார். அரசியல் சார், அரசியல் சார், அரசியல்ல வந்து பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளருக்கு நிகராக இருக்கக்கூடிய இன்னொரு பொதுச் செயலாளர் விரும்பாம இருப்பாரா சார்? சார் பொதுச் செயலாளர் மட்டும் இல்ல, பொருளாளர் வெங்கட்ரமன் போட்டோ பார்த்திருக்கீங்களா? இல்ல அதற்கு அடுத்த இருக்க ராஜசேகர் தலைமை நிலைய செயலாளர் ஒரு சட் ப்ராப்பர்ட்டி ஒருத்தர் வச்சிருப்பாங்க, அவர் போட்டோ பார்த்திருக்கீங்களா? இம்ரான் தகிரா போட்டோ பார்த்திருக்கீங்களா? இல்ல அதற்கு அடுத்த நிலையில இருக்க யா புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப தெளிவா இருப்பார். போட்டா vijay போட்டோ, புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேர் போட்டோ மட்டும் தான் போடணும். என்னோட போட்டோ பெருசா கூட போடு, vijay போட்டோ சின்னதா கூட போடு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. கொள்கை தலைவர்களாக இருக்கிற அஞ்சு பேர் போட்டோ போடு. அதை தாண்டி மாவட்ட செயலாளர் போட்டோ வரலாம், மாவட்ட செயலாளர் அவருக்கு இருக்கிற துணை அணிகளோட போட்டோ போட்டுக்கலாம். ஆனா எக்காலத்திலும் ஆதவ் அர்ஜுனா போட்டோ வந்துடக்கூடாது, அருண்ராஜ் போட்டோ வந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப வெங்கட்ராமன் போட்டோ வந்துடக்கூடாது ரொம்ப தெளிவா இருக்காரு. அதனால இன்னைக்கு இன்னொரு இன்னொரு உதாரணம் எப்படி சொல்றேனே, ஆதவ் அர்ஜுனா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஃபோன் பண்றாரு சார். ஃபோன் பண்ணி நான் உங்க மாவட்டத்துக்கு ஒரு ஈவெண்ட்டுக்காக வரேன்ப்பா, சும்மா ஒரு பர்சனல் ஈவெண்ட் கூட கல்யாணத்துக்கு வரேன்ப்பா அப்படின்னா நீங்க ஏன் என்கிட்ட சொல்றீங்கன்னு கேட்பாரு மாவட்ட செயலர். சார் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க புஸ்ஸி ஆனந்த் மூலியமா வாங்க, அண்ணன் மூலியமா வாங்க, நான் உங்களை பாக்கணும்னா கூட புஸ்ஸி ஆனந்த் சொன்னீங்கன்னா உங்களை பாக்குறமா வேணாமா நான் யோசிப்பேன் தவிர நான் வரமாட்டேன். சார் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் எல்லா ஊர்ல போய் சர்வே எடுக்கிறாங்க. இந்த சர்வே எடுக்க கூடாதுன்னு ஒவ்வொரு மாவட்ட செயலர் மிரட்டுறாங்க. அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்ல வர பசங்களை கூப்பிட்டு யாரை கேட்டு நீ உள்ள வர்ற, யார் உனக்கு அனுமதி கொடுத்தா, புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரா, எதா இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் சொல்ல சொல்லு அப்படிங்கிற. சோ இந்த பொதுக்குழு நிர்வாகிகள் இன்னும் சொல்ல போனா நீங்க இணையத்திலே பாருங்களேன், இணையத்துல புஸ்ஸி ஆனந்தோட சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் இருப்பானுங்க, ஜான் ஆரோக்கியசாமி சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, vijay சப்போர்ட்டர்ஸ் ஆப்வியஸ்லி இருப்பாங்க. ஆதவ் அர்ஜுனா சப்போர்ட்டர்ஸ் டிவிக்கு கிடையாது சார் பெருசா. ஆதவ் அர்ஜுனாக்கு ஒரு பிரச்சனை, ஆதவ் அர்ஜுனா ட்ரோல் ஆகிறாரு, அந்த ட்ரோலுக்கெல்லாம் நம்ம மறுப்பு தெரிவிச்சு ஏதாவது பண்ண பண்ணவே மாட்டானுங்க. புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஓடி வந்து களமாடுவானுங்க. ஜான் ஆரோக்கியசாமி பிரச்சனைனா புஸ்ஸியை தாண்டி ஒரு வேலை செய்வானுங்க.
இல்ல, இப்ப நீங்க பேசும்போது தொடக்க காலத்தில் ஆதவ் அர்ஜுனாவை பேசுவதற்கு ஜான் ஆரோக்கியசாமி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு நீங்க.
ஆமா
பின்னர் புஸ்ஸி ஆனந்தை ஒரு சைட்லைன் பண்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. அதனால ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கு பெரிய அளவுக்கு ஜான் ஆரோக்கியசாமி கட்டுப்பாடுகள் விதிப்பதில்லை அப்படின்னு.
ஆமா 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 ஆமா
இப்ப அந்த கட்டத்துக்கு வந்திருக்கும் போது புஸ்ஸி ஆனந்த் செல்வாக்கை குறைக்கிறதுக்கான முயற்சி நடக்குதா? அதுல வெற்றி பெற்றாங்களா? உண்மையிலேயே புஸ்ஸி ஆனந்துக்கான மதிப்பு குறைஞ்சு போயிட்டு இருக்கா இப்ப டிவிகேல?
இல்ல சார், அதாவது அதற்கான முயற்சிகள் நடக்குது ரொம்ப தீவிரமாகவே. நீங்க யாரெல்லாம் கேட்டீங்கன்னா அதுல ஆஹ் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, சி டி ஆர் நிர்மல்குமார், அருண்ராஜ் எல்லோருமே சேர்ந்து இந்த புஸ்ஸி ஆனந்த் ஒரு பதினஞ்சு நாட்கள் தலைமறைவா இருந்தார் இல்லையா? இந்த தலைமறைவு காலத்தில் இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா இதுதான் சரியான சார் டைம், விஜய்கிட்ட சொல்லியே புஸ்ஸி ஆனந்த் காலி பண்ணாங்க, தீவிரமான வேலைகளை பார்க்கிறாங்க. ஆனா அல்டிமேட்டா vijay அதற்கு ஒத்துக்கணும் இல்லையா? vijay ரொம்ப சிம்பிளா அவர் நான் என்ன பண்ணிருப்பாருன்னு சொல்றேன். vijay இந்த மாதிரி சொப்பை எல்லாரும் போய் முன் வைக்கிறாங்க, ஓகே ஓகேன்னு கேட்டுக்குவாரு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விஜயை பார்ப்பதற்கு தலைமறைவை முடிச்சுட்டு வரும்போது பார்ப்பதற்கு அவர் சொன்ன சொல்லியிருப்பாருன்னா, அண்ணே உங்களை எல்லாம் சேர்ந்து உங்களை தூக்க பாக்குறாங்கன்னு இதான் சொல்லியிருப்பாரு அவர். அவரோட கேரக்டர் அப்படிதான். யாரை பத்தி புகார் கொடுக்குறோமோ அந்த புகார்தார்கிட்ட இந்த மனுவை அனுப்பிச்சு விட்டுருவாரு. அவர் அப்படிதான். நீங்க நீங்க வந்து எனக்கு ஒரு பிரச்சனை சார், எனக்கு வந்து உதாரணம் சொல்றேன், ஜான் ஆரோக்கியசாமி வந்து என்ன கட்சியில வச்சிருக்காரா வச்சிருக்கான்னு தெரியல, நான் விஜய்க்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன்னா அந்த மெசேஜ் அவர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு அனுப்பிச்சிருவார். அப்படிதான் அவரை பொறுத்த வரைக்கும் நீங்க மண்டை பிடிச்சிட்டு ஏதோ பண்ணுங்கப்பா, சாகுங்கப்பா, எனக்கு அதை பத்தி எந்த கவலை இல்லைன்னு சொல்லி சொல்லுவார். நீங்க இன்னொன்னு புஸ்ஸி ஆனந்தோடைய பவரை குறைச்சிட முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா இந்த பொதுக்குழுவை கூட்டணும்னா நீங்க ஜான் ஆரோக்கியசாமி நினைச்சா கூட்ட முடியுமா?
இல்ல, vijay இந்த மாதிரி பண்றது கட்சிக்குள்ள பெரிய கோஷ்டிகள் வெடிக்க தானே செய்யும், கலகங்கள் உருவாகிட்டு தானே இருக்கும்.
உண்மைதான் சார், நீங்க சொல்ற மாதிரி கோஷ்டிகளாக தான் தெரியுறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி ஒரு கோஷ்டி, ஆதவ் அர்ஜுனா கோஷ்டி, அன்ராஜ் பெரிய கோஷ்டி இல்ல, புஸ்ஸி ஆனந்த் கோஷ்டி, இப்படி தெரியதான் செய்யறாங்க. vijay அதை குறித்தெல்லாம் பெரிய கவலை இல்லை, அவங்க அடிச்சுக்கிட்டோமா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையில இருக்காரு. இந்த கட்சியோட கட்டமைப்பிற்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம், இவங்கெல்லாம் ஒத்துமையா செயல்படணும், ஆளாளுக்கு ஒரு டைரக்ஷன். சார் இது ஒரே மாதிரி டைரக்ஷன்ல எல்லாம் செயல்பட்டிருந்தா கரூர் இவ்வளவு சொதப்பல் நடந்திருக்கவே நடந்திருக்காது சார். நீங்க ஒருத்தர் தெளிவா இருக்காரு, எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் தெளிவான முடிவு எடுக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து பேசினாலும் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா நீங்க அங்கிருந்து ஓடி வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல, முப்பது நாட்கள் நீங்க வீட்டுக்குள்ள முடங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, அதற்கு பிறகு பொதுக்குழுல வந்து இல்லாத பொல்லாத கதைகளை சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இது எல்லாவற்றுக்கும் முக்கியமான காரணம் என்ன கேட்டீங்கன்னா அங்கே ஒரே அலைன்மெண்ட் இல்ல. பல பேரும் பல விஷயங்களை சொல்லலாம், அல்டிமேட்டா இருக்கக்கூடிய தலைவர் அந்த முடிவு எடுக்கணும். ஆனா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்றதையும் vijay கேட்டுக்கிறாரு, என்ன செய்யறாருங்கிறதுனா கடைசி ஜான் என்ன சொல்றாரு அதை ஒண்ணு கேட்டு செஞ்சிருவோம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு இன்னுமே தான் இருக்காரு. இன்னைக்கு நடந்த பொதுக்குழு கூட்டத்தை கூட சார் நீங்க யார் இதை கூட்டியிருப்பாங்க? நம்ம எல்லாருக்குமே தெரியும். புஸ்ஸி ஆனந்த் நினைச்சா மட்டும்தான் அந்த பொதுக்குழு கூட்டம் கூட்ட முடியும். சிறப்பு அழைப்பாளர்களா யார் வரணும், அவங்களுக்கு வந்து பாஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு லெட்டர் அனுப்புறது எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் தான். ஜான் நினைச்சா கூட்டிடுவாரா? இல்ல ஆதவர்ஜுனா நினைச்சா கூட்டிட்டு வாரா? அருண்ராஜ் நினைச்சா கூட்டிட்டு வாரா? இவங்களுக்கு யார் நினைச்சாலும் கூட்ட முடியாது. இந்த கூட்டத்தை கூட்டுவது புஸ்ஸி ஆனந்தால் மட்டும்தான் முடியும். அதனாலதான் அவரோட பவர் குறைக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்றேன். நீங்க இந்த கட்சியில வேற யாரை வேணாலும் நீங்க காலி பண்ணலாம். ஆனா புஸ்ஸி ஆனந்த் காலி பண்றா அப்படின்னா அது தாவேக்காவுடைய முற்றுப்புள்ளி, அது என் கார்டு அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடும். சோ இவர்கள் அந்த முயற்சியை மேற்கொண்டு கொண்டு, சார் ஜான சொல்ல ஆரம்பத்துல அந்த முயற்சியை மேற்கொண்டார், ஒரு சமயத்துல தோத்து போறார். இனிமேல் நம்ம போராடி பிரயோஜனம் இல்லை, நம்ம புஸ்ஸி ஆனந்த் கூட நம்ம செட் ஆகி போயிடுவோம், அவர் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவோம், அவர் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோம். என்கிட்ட சொல்றார், பிரதர் நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன் பிரதர் காலி பண்றதுக்கு, உங்களுக்கு தெரியும் என்னால காலி பண்ண முடியல, அதனால நீங்க நியூட்ரலைஸ் ஆயிடுங்க பிரதர், அவர் கூட நீங்க முரண்படாதீங்க பிரதர் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் நிறைய முயற்சி பண்ணார். நிறைய யூடியூப்ல வந்து சில பேருக்கு பேச வச்சார், புஸ்ஸி ஆனந்த் குறித்து நிறைய அவதூறு எல்லாம் பரப்பினார். அதெல்லாம் நடந்துச்சாரா நடக்கல. இப்ப மறுபடியும் அந்த முயற்சி, இப்ப எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. ஏன்னா ஒரு மாற்றம் என்னன்னா, ஒட்டுமொத்த செலவுகளையும் மேற்கொள்வது ஆதவ் அர்ஜுனா எனும் போது புஸ்ஸி ஆனந்துக்கு எதுக்கு பெரிய ரோல், அவரை நம்ம காலி பண்ணிடலாம் அப்படின்னு வேலையை பார்க்கறாங்க. ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயலர்கள் எல்லோரும் புஸ்ஸி ஆனந்தோட விசுவாசிகளாக எக்காலத்திலும் இருப்பார்களே தவிர அவர்கள் ஒரு காலத்திலும் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஆஹ் விசுவாசிகளாக மாற மாட்டார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு நிதர்சனம். அரசியல் எது வேணாலும் மாறலாம். நாளைக்கு திடீர்னு ஆதவ் அர்ஜுனா எல்லாருக்கும் ஒரு பெரிய பணத்தை கொடுக்குறாரு, பணபலத்தை உருவாக்குறாருன்னா அது மாறலாம். பட் இன்னைக்கு அவங்க வந்து புஸ்ஸி ஆனந்தோட விசுவாசிகள் தான், அது அப்படித்தான் தொடரும்.
இந்த கரூர் சம்பவத்திலேயே முப்பது நாள் ஏறத்தாழ கடக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து vijay மன்னிப்பு கேட்டார், காலில் விழுந்தார், கதறினார் அப்படின்லாம் வந்து வேகம் அரசியலுக்கான வேகமா அதை பாக்குறதா, இல்ல ஜனநாயகன் படம் ப்ரமோஷன், ஏன்னா பொங்கல் ரிலீஸ் ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ், ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தாங்க போஸ்டர் இதெல்லாம், அந்த நேரத்துல இதை சந்திக்காம கரூர் மக்களை சந்திக்காம அது வெளியே வந்துச்சுன்னா நெகட்டிவ் ஆகும் அப்படின்றதுனால சந்தித்ததற்கு பின் அது கொஞ்சம் காலதாமதமாகி நேத்து போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த போஸ்டரும் பாத்தீங்கன்னா ஒரு அரசியலை மையப்படுத்தின மாதிரி அதை அடையாளப்படுத்துற மாதிரி தான் அந்த போஸ்டரும் இருக்குது. இந்த ஜனநாயகனுக்கான வேகம் தானா கரூர் மக்களை சந்தித்தது?
சார் அது வந்து நான் முழுக்க முழுக்க அது ஜனநாயகன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கறது மறுத்துறவும் முடியாது. நீங்க வந்து இது வேகமாக நடந்தது காரணம். ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேலாக விஜயே சொன்னது கூடிய விரைவில் மக்களை சந்திப்பேன். நீங்க முதல் முதலாக இருபத்தி ஏழாம் தேதி அவர் வீட்டுக்கு போயிட்டு போட்ட நான் முதல் ட்வீட் ஒரு சின்ன ட்வீட் போட்டாரு, அடுத்த போட்ட டீட்டெயில் ட்வீட்லயே நான் சந்திக்கிறேன் இருபத்தி எட்டாம் தேதியே சொல்லிட்டார். அதற்கு பிறகு வீடியோ கால் பண்ணும்போது சொல்றாங்க, உங்களை சீக்கிரம் சந்திப்போமா, யாரெல்லாம் வீடியோ கால் அட்டன் பண்ணாங்களோ அந்த மக்களும் சொல்றாங்க எங்களை அண்ணா வந்து சீக்கிரம் சந்திக்கணும்னு சொல்லி சொன்னார் அப்படிங்கிறது. அதுக்கு பிறகு ஆனா நீங்க பெரிய லாங் கேப், அதுக்கு பிறகுதான் வந்து மகாபலிபுரத்தில் அதை கூப்பிட்டு சந்திக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்தடுத்ததாக நடந்த நிகழ்வுகள், நீங்க ஒரு நிர்வாக குழு ஒண்ணு கூட்டுறாங்க, பொதுக்குழு ஒண்ணு கூட்டுறாங்க. அப்போ வந்து vijay மௌனம் கிடைக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறனாலதான் இந்த பொதுக்குழு என்பதை கூட்டப்படுகிறது. வேற எந்த காரணமே கிடையாது. ஏன்னா vijay அவர்கள் அன்னைக்கு ஒரு செய்தி வந்தது, ஒரு ஒரு சேனல்ல என்ன செய்தி வருதுன்னா, vijay அவர் கட்சியை கலைச்சிடலாமான்னு கேட்கிறார், நிர்வாகிகிட்ட கேட்கிறார் அப்படிங்கிறது ஒரு செய்தி வந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் அது நடந்திருக்கலாம், விஜய்க்கு அந்த யோசனை வந்திருக்கலாம் சார்.
அது உண்மையா? அது உண்மையா? அது உண்மையான
vijay விஜய்க்கு அந்த யோசனை வந்திருக்கலாம் சார். vijay என்ற தனிநபருக்கு அந்த யோசனை வந்திருக்கலாம். ஏன்னா அவர் வந்து அவருக்கு தெரியும் அந்த ஈவெண்ட் என்ன நடந்துச்சுங்கிறது தெரியும். அவர் மனசாட்சிக்கு உட்பட்டு, ஏன்னா நீங்க வந்து கதறி, நீங்க சொன்னீங்க கதறி அழுதார் காலில் விழுந்தாருன்னா தப்பு பண்றவங்க மட்டும் தான் அந்த மாதிரி செய்வாங்க. நான் ஒரு குற்றவாளி என்று என் மனசாட்சிக்கு தெரியும். நான் ஆயிரம் கூட வெளியே போய் நான் முதலமைச்சரே சொல்லலாம், ஸ்டாலின் சொல்லலாம், செந்தில் பாலாஜி சொல்லலாம், என்னோட சொல்லலாம், என்னோட மனசாட்சிக்கு தெரியும் நான் தான் குற்றவாளி என்று. அதனால தான் நான் காலில் விழுகிறேன், அதனால தான் கதறி அழுகிறேன், நான் உங்களுக்கு எப்பவுமே துணையா நிக்கிறேமா அப்படிங்கிற அளவிற்கு நான் வந்து அவங்கள்ட்ட சொல்றேன். அப்படிப்பட்ட vijay இந்த இந்த நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பாரு, ஒரு கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகிருப்பார், அதனால தான் காலில் விழுகிறாரு. அப்படிப்பட்ட vijay என்ன யோசிக்கிறாருன்னா, தொடர்ச்சியாக நமது பரப்புரை கூட்டங்களை மேற்கொள்ள வேண்டுமா, நம்ம ஏன் கட்சி நடத்துறோம், கட்சி நடத்த வேண்டிய நோக்கம் அவசியம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறார், அந்த கேள்வியை கேட்கின்றார். இதை தெரிந்து கொண்ட ஜான் ஆரோக்கியசாமி மற்றவர்கள் என்ன பண்றாங்க, வேக வேகமாக அன்னைக்கு அடுத்த நாளே வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. சரி, கரூர் சார்ந்த அறிக்கை வரப்போது பாத்தீங்கன்னா நெல் கொள்முதலில் திமுக மக்களை ஏமாற்றுகிற திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் ஒரு சம்பந்தமுள்ள ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அன்னைக்கு அந்த நிர்வாக குழு கூட்டம் கூட்டிட்டோம். ஓகே, முப்பது பேர் கூட்டிட்டீங்க. சரி, நீங்க உண்மையிலேயே கட்சி நடத்துறதா உங்க நோக்கம், இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே பிளான்ஸ்ல இருந்ததுன்னா நிர்வாக குழு கூட்டம் கூட்டிய பொழுது vijay அந்த இடத்துக்கு வந்துக்கணும். முப்பது பேர் தான், பெரிய கூட்டம் எல்லாம் இல்லை. நீங்க நிறைய மாசம் வந்துருவாங்க, இந்த கதையெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. முப்பது பேர் மட்டும் தான் உங்களோட மாவட்ட செயலர் மட்டும் தான் இருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு vijay பிசிக்கல் பிரசன்ஸ் கொடுத்துருக்கணும், கொடுக்கல, அட்லீஸ்ட் வீடியோ கான்பரன்ஸ்ல வந்திருக்கணும், வரல. சோ அப்பையில இருந்து அப்பயுமே சரி vijayக்கு வந்து இந்த கட்சியை தொடர்ச்சியா நடத்துறது அதெல்லாம் பெரிய ஏற்பு இல்ல. இவங்க மறுபடியும் மறுபடியும் போய் சார் இல்ல சார் நமக்கு ஒரு ஓட்டு இருக்கு, நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிரைன் வாஷ் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக தான் சரி ஓகே இந்த பொதுக்குழு கூட்டம் நடத்துவோம், அந்த பொதுக்குழுல நம்ம என்ன பேசணும்னா மறுபடியும் நீங்க dmk அட்டாக் பண்ணி பேசுங்க. சோ vijayக்கு அந்த தாட் வந்திருக்கு. ஆனா இவங்க அதை வேண்டாம், அதை சஸ்டைன் பண்ணணும், நம்ம கட்சியை வந்து நடத்திட்டு போகணும் அப்படிங்கிறது இந்த குரூப் ப்ரெஷர் ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவருக்கு அந்த தாட் நிச்சயமா இருக்கு. நம்ம ஏன்னா அவரு நம்ம இதுவே சமாளிக்க முடியல. ஒரு ஒரு நாலு பரப்புரை கூட்டங்களுக்கு போனோம், அந்த நாலு பரப்புரை கூட்டங்களை இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் ஏற்பட நம்மளுக்கு காரணமாயிட்டோம். தொடர்ச்சியாக நம்ம எலெக்ஷன் நேரத்துல எல்லா தொகுதிகளுக்கும் போகணும்னு சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க. இப்ப அந்த நேரத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டா அப்ப நம்ம திமுக அரசே ஸ்டாலின் அரசை கூட திட்ட முடியாது. எலெக்ஷன் கமிஷன் திட்ட முடியுமா? எலெக்ஷன் கமிஷன் பயந்துட்டீங்களா என்ன பார்த்து நீங்க வந்து அந்த வீட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அசம்பாவிதங்களை எல்லாம் தவிர்க்க முடியுமா? நமக்கு அதற்கான கட்டமைப்பு இருக்கா? நம்ம அதை வந்து சரியான ஆட்கள் நியமிச்சிருக்கோம்னா எல்லாத்துலயுமே நம்ம சொதப்பி வச்சிருக்கோம். சரியான மாவட்ட செயலர் நம்மள்ட்ட இல்ல, தொண்டரணி இல்ல, அணிகள் இல்ல, எல்லாத்துலயும் புஸ்ஸி ஆனந்த் போடக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் புரிந்து கொண்ட பல நண்பர்களிடம் பேசிய vijayக்கு அந்த எண்ணம் வந்து போயிருக்கும். ஆனால் இந்த குரூப் வந்து எப்படியாவது இதை நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால சேர்த்து நான் சொல்றேன், vijay அவர்கள் கள செயல்பாட்டிற்கு உடனே வரப்போகின்றாரா? இப்ப சும்மா சொல்றாங்க எஸ்ஓபி இருக்கு, வழக்கு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அவர் களத்திற்கு வருவதற்கு உடனடியாக அவரும் தயாராக இல்லை. புஸ்ஸி ஆனந்தும் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், நான் உங்களை கூட்டிட்டு போக மாட்டேன், ஏன்னா நீங்க தப்பிச்சிடுறீங்க, நீங்க தப்பிச்சிட்டீங்க, ஜான் ஆரோக்கியசாமி தப்பிச்சிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா தப்பிச்சிட்டாரு, மாட்டிக்கிட்டது நான் மதியழகன் மற்றவங்க தான் மாட்டிக்கிறாங்க. அப்ப இன்னொரு ஊருக்கு கூட்டிட்டு போய் மறுபடியும் சனிக்கிழமை அரசியல் நீ பண்ணுன்னு சொன்னீங்கன்னா மாட்டிக்க போறது நானா தான் இருக்கணும், நான் கூட்டிட்டு போக மாட்டேன். நீங்க அறிக்கை அரசியல் பண்ணிக்கோங்க, உள்ளரங்கு கூட்டங்கள் போடுங்க, உங்களை பேசு பொருளா வச்சுக்கோங்க, கூட்டணிக்கு வர போறாங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான பேசு பொருட்கள் வச்சுக்கோங்க. ஆனா கள செயல்பாடுங்கிறது vijay இல்லாத கள செயல்பாடு செய்யலாம். கோயம்புத்தூர்ல போய் நீங்க பாலியல் பிரச்சனைக்கு வந்து நீங்க போராடுங்க போராடிக்கீங்க, ஆனா vijay எந்த இடத்துக்கும் கூப்பிடாதீங்க, வெளியே vijay வரமாட்டாரு, அவருக்கும் வர விருப்பம் இல்லை, நானும் அவரை கூட்டிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்க. சோ இப்படித்தான் இந்த கட்சி அட்லீஸ்ட் எலெக்ஷன் வரைக்கும் செயல்படும்.
இல்ல அப்படின்னா அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனித்து vijay தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையா? அப்ப vijay ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பிரகாசமாக இருக்கு சார், பிரகாசமா இருக்கு. நீங்க சார், நீங்க உங்களோட பொதுக்குழு கூட்டம் நடத்துறீங்க, நான் ஒரு சின்ன கட்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு வச்சுங்களேன், நான் ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தினாலும் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவேன். இல்ல நான் போய் திமுக அணியில சேர போறேன், நான் அதிமுக அணியில சேர போறேன்னு சொல்ல மாட்டேன். அது விஜயாட்சியோ சொல்ல முடியாது. அப்ப இந்த தொண்டர்களுக்கு உற்சாகப்படுத்துவதற்கு இல்ல தொண்டர்களை வந்து தக்க வைப்பதற்கு vijay அப்படித்தான் சொல்லியாக வேண்டும், நம்ம தான் முதலமைச்சர் வேட்பாளர். இன்னொரு சொல்றேன், வந்திருந்த பொதுக்குழுல எல்லோருக்குமே தெரியும் vijay தனிச்சு நிக்க போறது இல்லைங்கிறது தெரியும், நிக்க முடியாது. ஆனா அதுக்கான வேலைகள் எதுவுமே நடக்கல சார். டூ தேர்ட்டி ஃபோர் கேண்டிடேட்ஸ் எங்க போட்டு வச்சிருக்காங்க? யாரு கேண்டிடேட் கூட்டி கூட்டி வந்திருக்காங்க? மாவட்ட செயலர் வந்து புஷியான்னு சொல்றாரு, ஒரு யாரோ பிடிச்சிட்டு வா, ஒருத்தர் பிடிச்சிட்டு ரெண்டு பேர் பிடிச்சிட்டு வா, ஒரு மாவட்ட செயலரும் பிடிச்சா மட்டும் ரெண்டு கோடி காசு வாங்குறாரு. மா சென்னையில இருக்கிற மாவட்ட செயலர் கதறாரு, அண்ணா என்னால ஒருத்தர் கூட பிடிக்க முடியலண்ணே, நம்ம கட்சியை நம்பி யாருமே வரதுக்கு தயாரா இல்லைண்ணே, நீங்க கூட்டணிக்கு போவோம்னு சொன்னாலாவது யாராவது வருவாங்க, அதிமுக கூட்டணிக்கு போறோம்னு சொன்னா கூட யாராவது வருவாங்கன்னு. தனிச்சு போய் அவன் போய் எப்படி இவ்வளவு கோடி செலவு பண்ணுவான், நீங்க காசு கொடுக்க மாட்டீங்க. vijay காசு எடுப்பாரு, பர்சு தரப்பாரு, தரக்க மாட்டாரு. அப்ப புதுசா ஒரு மாவட்ட செயலரை கூட்டிட்டு வந்து நீ மூணு கோடி செலவு பண்ண நாலு கோடி செலவு பண்ணா அவனோட ரிட்டர்ன்ஸ் என்னென்ன கிடைக்கும் அவனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படிதான் அவன் யோசிப்பான். அப்ப யாரும் வரதுக்கு தயாராக இல்ல. அதனால அவர்களுக்கும் தெரியும் vijay இதெல்லாம் சும்மா சொல்றாரு, முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கதை தான் சொல்றாரு. இந்த ஜனநாயகனுடைய ரிலீஸ்க்கு பிறகுதான் vijay ஒரு முடிவை எடுப்பார். அந்த முடிவு என்பது நமக்கு வேற வழி இல்ல, என்டிஏக்குள்ள போகலாம் இருக்கலாம், நான் இருக்கலாம் தான் சொல்லி சொல்றேன். நம்ம இந்த திமுக இழுத்ததான் நம்மளுடைய ஒரே புள்ளி, அந்த நோக்கத்துக்காக நம்ம செயல்படுகிறோம்.
என்டிஏக்குள்ள போகலாம், அதிமுக கூட மட்டும் கூட்டணி வைக்கலாம், அல்லது நீங்க ஏற்கனவே தடுமாற்றம் இருந்தது உண்மை அப்படின்னு சொல்ற மாதிரி கட்சி வேண்டாம் என்ற முடிவுக்கும் வரலாமா?
வரலாம் சார், வரலாம். நான் வந்து ஆச்சரியப்பட மாட்டேன். நீ நீ சொன்னதுல எந்த முடிவு நடந்தாலும் ஆச்சரியப்பட மாட்டேன். அதுல நீங்க அதிமுக கூட தனிச்சுங்கிறதுல எனக்கு அதுல எனக்கு என்ன என்ன பொறுத்தவரைக்கும் edappadi பழனிசாமி என்டிஏ விட்டு வருவாருங்கிறது எனக்கு கேள்விகள் இருக்கு. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் எல்லா இடங்களையும் பேசிட்டு இருக்காரு, என்டிஏ குள்ள இருக்கணும் தான் பேசுறாரு. என்டிஏங்கிற கூட்டணியை பலப்படுத்தணுங்கிறதா edappadi பழனிசாமி நோக்கமாக இருக்கிறது. அதனால இதுக்குள்ள வாங்க, விஜயே பேர் வர்றாரு அப்படின்னா vijay இதுக்குள்ள நீங்க வரலாமே தவிர நான் வந்து என்டிஏ உடச்சுலாம் வரமாட்டேன் அப்படிங்கிறத edappadi பழனிசாமி தெளிவாக இருக்கிறார்.
ஆமா, இல்ல முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்கிட்ட சொல்லும்போது சொல்றாரு, அதாவது தவெகவில் இப்படி தீர்மானம் போட்டிருக்காங்களே, முதலமைச்சர் விஜய்ன்னு சொல்றாங்களே, கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்களே, அவர் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லியிருக்காங்களேன்னு கேட்கும்போது சொல்கிறவர்கள் சொன்னால் கேட்பார்கள் அப்படின்னு ஒரு ஒரு மறைபொருள்ல பேசுறாரு ஆர் பி உதயகுமார். அப்ப அந்த மறைபொருள் அந்த சொல்கிறவர்கள் அப்படின்ற இடத்துல வந்து என்டிஏ உடைய தலைமை அமித்ஷா அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல அவ்வளவு எல்லாம் சிரமப்பட தேவையில்லைங்க.
ஆமா, நிச்சயமா சார்.
ஏன்னா நீங்க சொல்ற தகவலை பார்த்தாக்க விஜய்கிட்ட அவ்வளவு எல்லாம் மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. கூட்டணிக்கு வாங்கன்னா வந்துருவாருன்ற ரேஞ்சில நீங்க உங்களுடைய பதில் தெரியுது.
சார் விஜய்க்கு ஆமா சார், விஜய்க்கு இருக்கிற ஒரே ஒரு நெருடல் என்பது ஜான் ஆரோக்கியசாமி வந்து கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்ல வச்சார். இன்னைக்கு வரைக்கும் அதை ரீட்டைன் பண்றாரு. நீங்க அதுல அந்த அந்த டோன் கொஞ்சம் மாறினா கூட ஜான் ஆரோக்கியசாமி ஜானுக்கு தான் கொள்கை எதிரி, vijay கொள்கை எதிரி கிடையாது. vijay வந்து என்ன சொல்லுவாரு, எனக்கும் மோடிக்கு என்னங்க பிரச்சனை, எனக்கு எந்த பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவார். சோ அதனால vijay அவர்களுக்கு ஃபைனலா எல்லாரும் அட்வைஸ் பண்றாங்க, அப்பா அட்வைஸ் பண்றாரு, சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அட்வைஸ் பண்றாங்க, நீ தனிச்சு நின்னா உனக்கான உனக்கான நஷ்டம் லாபம் இது, நீ கூட்டணிக்கு போனீங்கன்னா உன்னோட லாபம் நஷ்டம் இது, தனிச்சு போனீங்கன்னா நீ லாங் டேர்ம்ல அரசியல் பண்ண போற, இந்த களத்துல நிக்க போறியா, சரியான முடிவு. ஆனா நீ நாளைக்கு போய் வேற படத்தை நடிக்க போறேன்னு சொல்லி இந்த கட்சியை விட்டுட்டு போனீங்கன்னா அது உனக்கு நட்டம். இல்ல நான் முதல் தேர்தலே எனக்கு காம்ப்ரமைஸ் ஆயிடுறேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீ போகலாம். ஆனா அதற்கு பிறகும் உன்னுடைய கட்சி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. என்டிஏ உங்களை விழுங்கவும் செய்யலாம், உன்னோட பொலிட்டிக்கல் கேரியர் கம்ப்ளீட் அடி வாங்கலாம், சினிமா கேரியர் அடி வாங்கலாம். சோ எது எது சரி எது தவறுங்கிறது நீ முடிவு பண்ணிக்கணும். இதுல இருக்க ஒரு சிக்கல் நான் சார் முன்னாடி சொன்ன மாதிரி தனிச்சு போனா செலவு செய்ய vijay தயாராக இல்லை. இன்னொன்னு, தன்னோட மாவட்ட செயலரே யாரு என்ன பின்புலம் தெரியாத Vijay two thirty four candidates போட்டுட்டு அவங்க எல்லாம் யாரு என்ன பின்புலம், அவன் நல்லவனா கெட்டவனா ரவுடியா கொலகாரனா எதுவுமே தெரியாம அவனை நம்பி களத்துல இறக்கி விடுவாரா? நாளைக்கு அவங்க மேல பல அலிகேஷன்ஸ் வருது, என்ன பண்ணுவார் vijay, அதெல்லாம் தாங்குவாரா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. விஜய்க்கு அந்த மாதிரி டீமும் இல்ல, அவங்களெல்லாம் கரெக்டா சூஸ் பண்ணி வைக்கிறதுக்கான டீம் இல்ல. ஏன்னா புசியாந்தருக்கு ஒரே நோக்கமா, நீ நாளைக்கு நீங்களும் நானும் போய் இப்ப நான் இவ்வளவு விமர்சனம் பண்ணி கூட புசியாந்த நான் ரெண்டு கோடி கொடுக்குறேன்னு சொன்னா புசியாந்த உடனே ஏத்துக்குவார். ஓகே இப்போ ரெண்டு கோடி வருது இல்ல, அப்ப உனக்கு கேண்டிடேட்டை போடு, அதெல்லாம் மறந்துடலாம்னு சொல்லி கூடிய நபர் தான். அவரை பொறுத்த வரைக்கும் காசு பிரதானம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆள் கிடைச்சா போதும். அப்ப ஆள் கிடைச்சா போதும்னா அந்த ஆள் சரியா இருப்பானா இல்லையா? vijay அல்டிமேட்லி இந்த ஆள் யாரும் கூட தெரியாம அவர் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படலாம். இப்ப இந்த மாதிரியான சிக்கல்களும் இதுல இருக்கிறது. இது சேஃபா நீங்க edappadi பழனிசாமி கூப்பிடுறாரு, அமித்ஷா அவர்கள் கூப்பிடுறாரு, இன்னும் சொல்ல போனா பிரதமர் மோடியே கூட அந்த கரூர் சம்பவத்துக்கு பேசலாம் சில செய்திகளாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அது நமக்கு போறது சேஃபா இருக்கலாம்னு vijay யோசிக்கலாம். இதுல ஒரே ஒரு நெருடல், இந்த என்டிஏங்கிற கொள்கை எதிரிக்கு நம்ம என்ன மாற்றம் வைக்க போறோம், இல்ல திமுக அரசியல் எதிரி வீழ்த்துவதற்காக கொள்கை எதிரியுடன் நாங்க வந்து சமரசம் செய்து கொள்கிறோம் அப்படிங்கிற மக்கள் எப்படி பார்ப்பார்கள், திமுக நெரட்டிவ் எப்படி மாத்துவாங்க? நாங்க முதல்ல சொன்னோம்ல vijay பாத்தீங்களா, நாங்க பாஜக ஆள் பாஜகன்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அந்த நெரட்டிவ் vijay எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவாரு அப்படிங்கிற கேள்விகள் தான் பிரச்சனையே தவிர நேற்று நடந்த மாதிரி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஏன்னா vijay வந்து சும்மா வழக்கம் போல எழுதி கொடுக்குறாங்க, வழக்கம் போல நான் மனப்பாடம் பண்ணி பேசுறேன், வழக்கம் போல தீர்மானங்கள் போடுறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். vijay துணிச்சலான முடிவு எடுப்பாரா? இன்னொன்னு, இது எல்லாமே ஜனநாயகன் ரிலீஸ்க்கு பிறகுதான் நடக்கும். ஆனா ஜனநாயகன் ரிலீஸ்க்கு முன்னாடி நான் என்டிஏல சேர்றேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களோட படத்துடைய இது பெருசா பாதிக்கும். அது அவருக்கு தெரியும், அந்த வியாபாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஜனநாயகன் ரிலீஸ்க்கு பிறகுதான் ஒரு தெளிவான முடிவை இவர்கள் எடுப்பார்கள் நான் பார்க்கிறேன்.
அப்ப இந்த சிறப்பு பொதுக்குழுவுடைய தீர்மானம், தனித்து கட்சி செயல்படுவது, முதலமைச்சர் வேட்பாளர் என்பது எல்லாமே ஒரு பெரிய மைய கருத்தாக ஜனநாயகனை வைத்துதான் பேசப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு காரணம் சொல்றது, அதுதான் மிகப்பெரிய காரணமாக எடுத்துக்கலாம்.
முக்கியமான காரணம் சார், அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க வந்து என்ன பண்ணீங்க, வீட்டுக்குள்ளே முட முடங்கி இருக்கீங்க, ஜனநாயகனோட போஸ்டர் ரிலீஸ் ஆகுது, அடுத்த ஒரு பாடல் ரிலீஸ் ஆகுதுன்னா மக்கள் வந்து எப்பா நீ என்னமோ சினிமால விட்டுட்டு வரேன்னு சொல்லி சொன்ன, இன்னும் சினிமாக்காக தான் நீ வேலை பார்த்துட்டு இருக்கியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அட்லீஸ்ட் ஒரு வெளியே வந்துட்டோம், நம்ம ஏதோ ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரியான தோற்றத்தை உருவாக்குறோம், அதற்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மறுபடியும் நமக்காக எல்லா ஜாலராக்களையும் பாடிட்டே இருக்காங்க, அப்ப நம்ம அதை நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சைலண்டா நீங்க வந்து ஜனநாயகம்
இப்ப ஜனநாயகன் படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸ் கூட சன் டிவிக்கு தான் வித்திருக்கிறதா தகவல் சொல்றாங்க. அப்ப இந்த அரசியல் ரீதியாக சன் டிவி வேண்டாம், கலைஞர் டிவி வேண்டாம், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அந்த இது ப்ரொடக்ஷன் கூடாது, இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாரு, அதெல்லாம் சொன்னாரு அப்படின்னு பேசினாங்க. இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல கூட aadhav arjuna பேசும்போது சொன்னாரு, ஏன் vijay நினைச்சிருந்தாக்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல நடிச்சிடக்கூடாதா, காசு வாங்கிட்டு போயிடக்கூடாதாலாம் பேசினாரு.
இல்ல சார், அதான் அது அது சன் டிவிக்கு தான்
அப்ப சன் டிவிக்கு சேட்டலைட் ரைட்ஸ்னும் போது இது ஒரு விமர்சனமாகாதா?
நிச்சயமா விமர்சனம் ஆகும் சார், கண்டிப்பாக ஆகும். நீங்க வந்து இன்னும் சொல்லப்போனா ரஜினிகாந்த் அவர்கள் திரையில இருந்து அரசியலுக்கு வருவேன்னு சொன்ன பிறகு சன் பிக்சர்ஸ்ல அண்ணா போய் நடிச்சாரு. அப்ப எல்லாரும் சொன்னாங்க ரஜினி வந்து அநேகமா அரசியல் கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு, இந்த படம் எல்லாம் ஃபைனல் எல்லாம் கிடையாது, தொடர்ச்சியா நடிப்பார், நடிக்கதான் போறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப இது உண்மையாக இருந்தால், இந்த சேட்டலைட் ரைட்ஸ் வந்து விற்க விற்கப்பட்டது சன் டிவி தான் உண்மையாக இருந்தால், vijay கிட்டத்தட்ட ஒரு டிராப்ல தானே இப்ப சிக்கிற மாதிரி ஆகுது. இன்னொன்னு, நீங்க இது எப்படி நீங்க சொல்லுவீங்க, எனக்கு பிசினஸ் ரீதியாக எனக்கு இதுதான் முக்கியம், என்னோட பிசினஸ் தான் முக்கியமே தவிர என்னுடைய பொலிட்டிக்கல் கேரியர் முக்கியம் இல்ல, பாலிடிக்ஸ் எல்லாம் அப்பார்ட், எனக்கு நல்லா நல்ல படம் ஓடணும், நல்லா லாபம் கொடுக்கணும், நான் அறுநூறு கோடி ஐநூறு கோடி சொல்லி நான் வெளியே கதை சொல்லணும், அதுதான் எனக்கு முக்கியம். அப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கணுங்கிறதா அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். அப்ப நீங்க கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்னு சொல்வது எல்லாவற்றிலும் ஒரு அர்த்தமே இருக்காது இல்ல. இப்ப சன் டிவி சார்பா யார் பேச போறாங்க? மாறன் தானே பேச போறாரு, அவங்கள்ட்ட பேசுவார்ல. இன்னொரு சன் டிவிட்ட நீங்க ரைட்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு ஆடியோ லான்ச் பண்றாங்கன்னா அந்த ஆடியோ லான்ச்ல நின்னுக்கிட்டு vijay திமுக திட்டுவாரா? திட்ட முடியுமா அவரால? இல்ல இல்ல மாறன் சார் புகழ்ந்து பேசுவாரா? என்ன பண்ணுவாரு? சார் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது சார். நீங்க அவரோட பையன் வந்து லைக்கால படம் எடுக்கிறதே அவர் விரும்பணும்னு நான் சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன். லைக்கால பண்ணா கடைசியா அவங்க சன் பிக்சர்ஸ்ல போய் இந்த படத்தை நீ கொடுக்குற மாதிரி இருக்கும், அது தேவையில்லாத சிக்கல் அப்படின்னு அவங்க சொன்ன மாதிரி எல்லாம் சில விஷயங்கள். இப்ப இன்னைக்கு எனக்கு எனக்கு அதோட தெரியல, எனக்கு உண்மையிலேயே சேட்டலைட் ரைட்ஸ் அங்கதான் வித்திருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை அப்படி வித்திருந்தாங்கன்னா ஒரு விஷயம் நம்மளால தெளிவுபடுத்திக்கலாம், vijay தன்னுடைய சினிமா கேரியரை கண்டினியூ பண்ண போறாரு. சார் யாருக்கு சார் சன் சன் டிவிக்கு போனாங்கன்னா எந்த டிவிக்கு போனாங்க சார்? இவருக்கு வந்து முடிஞ்சிருச்சு இல்லையா? அதுல நீங்க வந்து அதுல கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம வேற ஒருத்தர் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம இருக்கீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த சினிமா கேரியர் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ரொம்ப தெளிவா இருக்கேன்னு அர்த்தம். சினிமா விட்டுட்டு போறவன் இதை பத்தி கவலைப்பட மாட்டான். ஓகே, யாருக்கும் நீ வந்து வித்திருக்க, பட் ஆனா சன் பிக்சர்ஸ் ரெட் ஜெயண்ட் கொடுத்துறாதீங்க, என்னோட கடைசி படம் என்னோட கேரியர் பொலிட்டிக்கல் கேரியர் பாதிக்கும்னு சொல்லி அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர, இவங்க வந்து சன் டிவில கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய சினிமா கேரியரை நீ கண்டினியூ பண்ண போறீங்க அப்படிங்கிறதா இதுல இருந்து தெரிகிற ஒன்று.
நன்றி சார், மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.